ஆரம்பமான சமகால இலக்கிய நேரம், அதனைத் தொடர்ந்து குடும்ப கோலியம்.
சொல்லிட்டு போகணும்.
இன்று மரபு கவி இல்லை, அவர்கள் பக்கமாக தவிர்க்கப்பட
ஓ ஓ ஓ நேற்று சொல்லியிருந்தாரு.
சமகால இலக்கிய நேரம் மற்றும் தகவல் இருக்கின்றது, தொடர்ந்து கொள்வோம். வணக்கம்.
நேவிசக்கா அங்கே போறோண்டா அவர் இலக்கியத்தை எழுத்து நினைச்சு போட்டு போயிருக்கலாம்.
இல்லை, நேரம் இருக்கு, அவர் நிற்கிறார்.
ஓகே.
நான் சொல்லி போட்டு ஓட வாணி, நான் சொல்லி போட்டு ஓடுறேன், நேரமாகுது.
ஓம் தாருங்களா.
ஐயோ, நான் இருக்க போறேன். அம்மா ஆமா, வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். ஆமா, இப்போ சமகால இலக்கியத்திற்காக இலக்கம் சமகால இலக்கியத்தொடர் நூற்றி எண்பத்தி ஒன்று. புன்னகையை மிஞ்சும் புன்னகை, புன்னகையை மிஞ்சும் புன்னகை. மனிதர் நாம் சுகமாக வாழ வேண்டும் என்றால் நம்மை சுற்றி உள்ளோரிடம் பழக தெரிந்து கொள்ள வேண்டும். நமது சூழ்நிலை நமக்கு இதமாக இருக்க வேண்டுமானால் நம்மை சுற்றி உள்ளோருக்கு நாம் இதமாக இருக்க வேண்டும். ஒரு மக்கள் கூட்டத்தில் நாம் நுழையும் போது எவர் தன் தோற்றத்தாலும் பாவனையாலும் பேச்சாலும் துயரத்தை பரப்புகின்றாரோ அவர் சமூக விரோதி என்கின்றார் விவேகானந்தர். பூக்கடைகள் உள்ள வீதி மணப்பது போல் நம்மை சுற்றி இருக்கும் மக்கள் மகிழ்வோடு இன்பமாய் இருக்க வேண்டும். இதற்காக நாம் அதிகம் உழைக்க தேவையில்லை. நம் முகத்தில் பூக்கும் புன்சிரிப்பு அபார சக்தி வாய்ந்தது. அதை கையாள்வோருக்கு செலவில்லை, பெறுவோருக்கோ பெரும் ஐஸ்வர்யம் போன்றது. அவரும் நம் மகிழ்ச்சியில் பங்கெடுத்து தன் துயரத்தை மறப்பார். குறுநகை ஒரு சமூக சேவை போல காலை முதல் இரவு வரை உழைத்து ஓய்ந்த தொழிலாளிக்கு வீட்டரசியின் புன்னகை ஒரு நாள் ஓய்வின் பயனை கொடுக்கும். அல்லும் பகலும் அடுப்படியில் வேலை செய்து களைத்த மனைவியிடம் புன்சிரிப்பு அற்புதங்களை அற்புதங்கள் பல செய்யும். குழந்தைகளின் அன்பை சம்பாதிப்பதும் புன்சிரிப்பே. கவலை என்றும் இருளால் சூழப்பட்டோரிடையே புன்சிரிப்பு சூரிய வெளிச்சத்தை போல் பயன்படும். முகமலர்ச்சி என்பது ஆரோக்கியத்தின் அடையாளம். மலர்ந்த முகத்தோடு இனிய பேச்சும் சேர்ந்து விட்டால் வாழ்க்கையில் வேறென்ன வேண்டும்? இனிமையாக பேச இஷ்டப்படி இயங்கிக் கொண்டிருக்கும் நம் நம் நாக்கு திடீரென கட்டுப்பாட்டுக்கு உடன்படாது. படிப்படியாக அதை வசப்படுத்த வேண்டும். உதடுதான் உதடு தாண்டினால் ஊர் தாண்டும் என்பது முதுமொழி.
வார்த்தை உதட்டை தான் உதட்டை விட்டு தாண்டும் முன் அது நேர்பட வேண்டும். நேருக்கு நேர் பேசும் பேச்சு வேதனை தரும் என்றால் புறம் கூறுவதால் ஏற்படும் பாதிப்பு மிகவும் பயங்கரமானது.
சரியா சொல்றீங்க.
பாரிய அழிவை தரவல்லது. பிறரை குறித்து பேசுவதில் நமக்கிருக்கும் சுகமே தனியானது. நமது நாவை அடக்க முடியாது, ஆனாலும் அதனை அடக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். நமக்குள் மிதக்கும் மகிழ்ச்சி பிறரில் பரவ நம்மை பற்றி நாம் ஓரளவாவது எண்ணி பார்க்க வேண்டும். அப்போதுதான் நாம் பிறரை பற்றி எண்ண முடியும். மலர்ந்த முகமும் புன்சிரிப்பும் இனிமையான இதமான பேச்சும் இருக்கும் இடத்தில் நாம் கொள்ளும் மகிழ்வுக்கு ஈடு இணை ஏதுமில்லை. நம் வாழ்க்கை வளம் பெற பிறர் வாழ்வை வளமாக்குவோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, நன்றி, வணக்கம். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொன்னதான் சரி. நேருக்கு நேராக நெத்தி அடி கொடுக்கணும். அதில்
ம்
நேருக்கு நேராக ஒரு நெத்தி அடி கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை.
ஆமா. ம்.
சரியானதை அவர்கள் பிழையானதை அதில் சுட்டி காட்டுறதுல தப்பே இல்லை. சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, போயிட்டு ஓடி வாங்கோ.
ஆமா, நாளை சந்திப்போம் வாணி.
நேரம் எடுக்குமா?
நன்றி.
எங்க? ஓ, நான் போய் கேட்ட போறேன் வாணி.
போயிட்டு வரேன். ஆ,
அப்ப இந்த மாதிரி எனக்கு தெரியாது. இப்ப நீங்க இங்க இப்ப இது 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 குடும்பம் போயிருக்கிறதுக்கு பிறகு என்ன நடக்கும்?
அதுக்கு பிறகு தகவல் பிள்ளைகளின் படைப்புகள் இருக்கு.
ஆஹ் நான் வருவேன்.
இப்போ இலக்கியம் இவரெல்லாம் தார தாரத்தை விட்டுட்டாரு. ஜெயம் தங்கராஜா அவர்கள், ராணி சம்பந்தர் அவர்கள் ஒரு மாதம் ஆச்சு. இப்போ அவர் போன பதினாறு தந்ததுக்கு இப்போ ஒரு மாதம் ஆகுது. என்ன காரணம், என்ன பிரச்சனை என்பதை சொல்லிக் கொள்ளுங்கோ. அவர்கள்
ராணி சம்பந்தர் அவர் சொன்னார் தானே, தான் வர மாட்டேன்னு சொல்லி ரெண்டு மூணு ரெண்டு மூணு கிழமைக்கு அவரோட ஏதோ இறப்பு வீடு நடந்ததுன்னு சொல்லி
எப்போ
அவர் அவர்ட்ட கணவர்ட்ட தம்பி யாரும் செத்து தமக்கையும் செத்து என்று போட்டிருந்தார் வாணி,
ஹோட்டல் தகவல்
அதில் போட்டு ஆ தெரியல, நான் பார்க்கல.
அறிவிச்சிருந்தார்.
ஆ
ஓ, மூன்று நாலு வார மாதங்களுக்கு வாரங்களுக்கு பின்னர்
வாரங்களுக்கு பிறகுதான் வருவோம் என்று.
ஆ சரி, ஓகே ஓகே, சரி.
பின்னர் தான் இணைவோம்.
ஆத்மாஞ்சலி தெரிவித்துக் கொள்வோமா? நன்றி.
ஆமா
அவர் பக்கம் இல்லை. மற்றது இவர் ஜெயந்தங்கராஜ் அவர்களும் போன கிழமை தர இல்லை.
ஆமா.
ஆ சரி, இணைந்து கொள்ளுங்கோ. இணைந்த இணையாதவரெல்லாம் மீண்டுமாக விட்டுக்கொள்வாங்க.
அதுக்கு முதல் அதுக்கு முதலும் வரையே இல்லை. நான் ரெண்டு வாரம் இருக்கையிலையும் வரையே இல்லை, கேட்டிருந்தேன், வரையே இல்லை.
வர இல்லை என்ன? ஆ
இல்லை.
ஆக ஜெயம் தங்கராஜ் அவர்கள் வாங்கோ, எல்லாம் உங்கள் படைப்புகளுடன் இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டபடி.
நன்றி நன்றி.
சரி வாணி, நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ஓ, நன்றி நன்றி அக்கா, நன்றி
ஜெயா நடேசன்
நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன். சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
ஜெயா நடேசன் அவர்களையும் காணோம். சரி, நாங்கள் பிள்ளைகள் ஆறு நிமிஷம் இருக்கு, பிள்ளைகளையும் போட்டுட்டு. நன்றி.
அவர் நிற்கிறார்கள், கேட்பார்கள் இல்லையா? சரி.
இதுதான் கேட்டுக்கொண்டிருந்தாலும் வந்து சொல்ல மாட்டார்கள் தானே.
ஓ, அதெல்லாம் பழக்கம் இல்லை, நாங்கள் பிஸி.
அதான் அதான்.
வாசிப்பரும்பு எறும்பு வாங்கோ. வணக்கம்.
வணக்கம். நதுபேகாமிங்தன் வாசிப்பண்பு நூற்றி ஆறு. இன்றைக்கு பாமுகத்துக்கு இனிய இனிய பிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இங்க பாருங்க, நான் எழுதினான். நான் இன்றைக்கு நேற்றையானம் பற்றி சொல்ல போகின்றேன். மானா மண், மாவனா மான், மீனா மின், மிஞனா மீன், மூனா முடி, மூனா மூடி, மீனா மெத்தை, மேனா மேர், மையனா மைனா, மூனா முடி, மூவனா மூதகம், மௌனா
மௌனம் மௌனம்.
மௌ மௌனம், தானா தம்பி, தவனா தாடி, தீனா திவி, தியனா தீவு, தூணா தும்பி, துவனா தூபி, தேனா தெரு, தேனா தேர், தையனா தை, தோனா
ஆ சரி, பார்த்துக்கொள்ளுங்கோ, தண்ணி ஊற்றிட்டு ஓடியார்.
தொட்டி, தோனா தோட்டம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இந்திய வாசிப்பு எண்பது நூற்றி எண்பத்தி ஆறு. நான் இன்றைக்கு ஆப் எதிர்கருத்து சொற்கள் அதை பற்றி வாசிக்க போகிறேன். அதை நான் ஆங்கிலத்திலே பிரெஞ்சிலே எழுதியிருக்கிறேன். வாணி மாமி மாமா, உங்கள் உங்கள் இந்த பாமுகத்துக்கு இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். குட், பேட், நல்லது கெட்டது. Bien, mal.
ம்.
ஹாப்பி, சேட், சந்தோஷம் கவலை. Content, triste. Fast, slow, வேகம் தாமதம். Rapide, lent. Tall, short, உயரமான கட்டையான. Grand, petit. Hot, cold, சூடு குளிர். Chaud, froid. தூர் ஃபார், நியர், தூரம் கிட்ட. Loin, à côté. Less, more, கொஞ்சம் கூட. Beaucoup, un peu. Weak, strong, பலசாலியான பலவீனமான ஃபோர் ஹெட். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான்.
செய்தி ஓட்டுநர் இல்லாத டாக்ஸிகளை இங்கிலாந்தில் சோதனை முறையில் ஊபர் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. Uber brings forward trialing driverless taxis in U K. இரண்டாம் செய்தி, சைபர் தாக்குதலுக்கு பிறகு எம் எல் எஸ் ஆன்லைன் ஆர்டர்களை மீண்டும் தொடங்குகிறது. M L S restarts online order, orders after cyber attack. உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் சிறுவரும் குரங்கும் பற்றி வாசிக்க போறேன். அது ஒரு இளவேனிற் காலம். பொங்கிப் பாயும் ஓராறு. அந்த ஆற்றங்கரையோரம் சிறுவர் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். மழைத்துளிகள் மெல்லச் சிந்துகின்றன. இளவேனிற் காலத்து மழைத்தூறல் சிறுவர்களுக்கு இன்பமாக இருக்கின்றது. ஆற்றை அடுத்துள்ள ஒரு புறத்தில் உழவர்கள் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெரும்பு நூற்றி எண்பத்தி அஞ்சு. நான் இன்றைக்கு வள்ளல் பாரிமன்னன் அதை பற்றி வாசிக்க போகிறேன். பாரி ஒரு மன்னன். பண்டை காலத்தில் வாழ்ந்தவன்.
வ- வண- வாணி, இது நேற்றையா?
இரக்க குணம் மிக உள்ளவனாம். இனிய இதயம் படைத்தார் இனிய இதயம் படைத்தானாம். பகலில் ஒரு நாள் தேரேறி பாரி உலாவச் சென்றனாம்.
வா- வா- வாணி.
பசுமையான முல்லைக்கொடி ப- படரக்கொமின்றி கிடந்ததுவாம். அதனைக் கண்ட பாரிமன்னன் அதற்கு உதவ நினைத்தானாம்.
நேர்த்தியான.
கொடியை தேரில் படரவிட்டு கொடும் வெயிலில் நடந்து சென்றானாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், எனது பேர் கமீதன். வாசிப்பண்பு நூற்றி அஞ்சு. இங்க பாருங்க, நான் எழுதினான்.
தானா தம்பி, தவனா தாடி, தீனா டிவி, தீனா தீவு, தூணா தும் தும்பி, தூணா தூபி, தேனா தெரு, தேனா தேர், தையனா தை, தோனா தொட்டி, தோனா தோட்டம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அழைக்கும் நன்றிக்கு செய்யம் செவன செய்யாம வாசிப்போம். முதலாம் செய்தி, நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு லண்டன் லண்டனில் இருந்து மான்செஸ்டருக்கு
சரி, சாரி, தண்ணி எடுக்க போனா பா.
இந்த வாணி இந்த காணையில
Milton
ஆமாம் ஆமாம்,
Vani.
fifty years.
இல்லை இல்லை வந்துட்டேன் போகிறோம்.
Milton wants to leave
Okay okay.
தண்ணி எடுக்க போனா இருமல் கூடி போச்சு போல உங்களுக்கு.
London for Manchester after forty-eight years.
நேத்தியா நேத்தியா
ஆ,
இரண்டாம் செய்தி, ஜூன் பதினாலாம் தேதி உலக இரண்ட தனம் செய்த
இதே ஆரம்ப போகிறோம்.
இன்றைய நாளுக்கான ஒரே அரும்புடன் இணைந்து கொள்ளலாம்.
செய்பவர்கள்.
சொன்னதற்கு நாங்கள் தாமரருக்கு அப்படியே நிற்கிறார்.
வணக்கம். நான் வேகாமீதன். உயர்வு முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு. நந்தைக்கு நான் ககல் அடிச்சவரை பசி பற்றி சொல்ல போகிறேன். நான் மகளுக்கு தான் நான் ககல் அடித்தேன். நான் நான் கிணக்கு நிறத்தையும் சேர்த்து ககல் அடித்தேன். நான் மஞ்சள், சிவப்பு, நீலம், செம்மஞ்சள், பச்சை எல்லா நிறத்திலையும் கலர் அடிக்கின்றேன். இங்க பாருங்க, இது அழகா இருக்குதா? நான் நான் மகள் கொண்டு நான் இப்பதான் அழகா அடி அடிக்க பழகிட்டேன். இங்க பாருங்க, இன்னும் ஒன்றுக்கும் அடித்திருக்கின்றேன். இன்றைக்கு இன்னும் ஒன் இன்னும் ஒன்று மகுந்து இன்னும் ஒன்று மகுந்து அடிச்சேன் நான் இன்றைக்கு.
கட்டிக்காரன் அழகா இருக்கு.
இங்க பாருங்க, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையெருமை நூற்றி எண்பத்தி ரெண்டு. நான் இன்றைக்கு இந்த பனங்காய் பணியாரத்தை பற்றி சொல்ல போகின்றேன்.
ஆ,
இந்த பனங்காய் பணியாரம் வந்து பனங்காய் பணியாரம் இல்லை, ஆனால் அது கேரட் பணியாரம் தான். இப்படி கேரட் சா சாப்பிட விருப்பம் இல்லாதவைக்கு இந்த கேரட் பணியாரம் செய்து கொடுப்பினம்.
என்னவா?
இது சாஃப்டாகவும் ஹெல்த்தியாகவும் இந்த
யார பண்ணியா?
ம்,
பணியாரம் இருக்குது. இந்த இதை அம்மா என்ன கேரட்டில் தான் செய் செய்தவா. அதுக்கு அதுக்கு கொஞ்சம் மா போட்டு என்னோட அம்மா செய்திருக்கிறா.
ஓ!
இது ரொம்ப நல்லா இருக்கும். இது மென்மையா மென்மையா இருக்குது. இ- இதை நாங்கள் சீனியிலே போட்டு சாப்பிடலாம். அதை நாளைக்கும் சாப்பிடலாம் பட்டாகாம. நீங்களும் அஹ், நீங்களும் அப்படி க- அஹ், சாப்பிட பிடிக்காட்டி இந்த கேட்டை நீங்கள் கேட் பணியாற்ற செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
என்ன சொல்ற?
ஜாக் பணியாரமா? என்ன வே வேப்பன
என்ன யாழ் பணியாரம் அப்படி ஒன்று வந்திருக்கோ?
பாண்டிங் ஷாம்பு பற்றி தான் சொல்ல போகின்றேன்.
சொல்றாரு வேறு மாறி.
இது வந்து வித்தியாசமா இருக்கு.
பனங்கா பணியாரம் உண்டு.
என்ன இது சின்ன போட்டிலுக்குள்ள இருக்கு. வழமையா லைக் கொஞ்சம் பெருசா இருக்கும். அண்ட் இன்னும் பெருசான சைட்லயும் இருக்கும். இது வந்து கிரீன் கிரீன் லைக் கிரீன் கலர் ஆகும். பட் மற்ற கலர்களும் இருக்கும். கோல்ட், ரெட் அப்படியான கலர். ஒரு கலர் ஒரு இது செய்யும். ஸோ இந்த கலர் வந்து ஸ்மூத் அண்ட் ஸ்லீக். ஸோ இது வந்து உங்களை தலைமாயிரம் ரொம்ப ஷைனியாக வச்சிருக்கிறோம். ரெட் வந்து உங்களை நீங்கள் டை அடிச்சா அது வந்து உங்களை கலர் நிற்கும், அந்த டை நிற்கும் என்று ரெட் பாவிப்பாங்க. கோல்டு வந்து நினைக்கிறேன் ஷைனியாக இருக்கிறதுக்கு இது மாதிரி தான், ஆனால் இன்னும் வித்தியாசம் இருக்கு அதில். இது வந்து ஷாம்பு கண்டிஷனர்லேயும் இருக்கு. எல்லா கலர்லேயும் கண்டிஷனர் வரும். இது வந்து three hundred twenty five millilitres ஆகும். இது வந்து பண்டீன் என்று சொல்லி ஒரு நிறுவனத்தில் செய்யப்பட்டுள்ளன. பண்டீன் ஓன் பண்ண நிறுவனம் வந்து ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் ஆகும். இது வந்து ஒரு ரொம்ப நல்ல நிறுவனம். உங்களுக்கு இந்த ஒரு பிடிக்கும். வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் ஃபோட்டோஷாப்புக்கு வந்தேன். நான் இங்கே ஃபோட்டோஷாப்பில் இங்கே இந்த இந்தியாவை இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுக்க போனான். நானும் இந்த அம்மாவும் இந்த அண்ணாவும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு போனான். அப்புறம் அந்த லேடி என்னை ஃபோட்டோ எடுத்தவா. அப்புறம் அங்கே உள்ள எல்லாம் அங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. அப்புறம் அதில் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்லேருந்து இப்போ வந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ்லேருந்து ஃப்ளை பண்ணி கொண்டு போக போகிறேன். அதே மாதிரி நான் ஸ்கூல் அமெரிக்காவோட போய்க்க அங்கே போனான். அப்புறம் இப்போ இந்த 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 ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கு முதல் இப்போ இந்த இந்தியா ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அம்மா வைக்க போகிறா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம்.
ஓ!
நன்றி, வணக்கம்.
இன்றைய உரையரங்கு நான் இன்றைக்கு
வாணி வா.
நன்றி, வணக்கம். தட்டு கொடுப்ப தாங்கோ.
வணக்கம் வாணி.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம்.
ஆடியோ சத்தம் டப்பட கேட்டது நான் சொல்லட்டா?
சொல்லுங்க சொல்லுங்க அக்கா.
ஆ நன்றி நன்றி. நான் எல்லாம் கேட்டுக்கொண்டேன் வாணி. செய்திகள் தந்த செல்வி நித்யானந்தன் அவர்கள், நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் உண்மையாக நிறைஞ்ச பயனுள்ள செய்திகளாக இருந்தது. வாழ்த்துக்கள் கூறி, இலக்கியம் தந்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி, அடுத்தது வாசிப்பரும்பு உரியரும்பும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நால்வருக்கும் மிக்க மிக்க நன்றி கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன் வாணி. இன்று முழுவதும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. நானும் வாசிப்பரம்பு உரியரம்பு குட்டிகளுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்கள் பனங்காய் பணியாரம் சாப்பிட்டீங்களா அல்லது
அதான் என்ன சொன்ன நீங்கள்?
என்ன ப பணியாரம் என்று சொன்னீங்க? அத்மியா குட்டி
அஹ் நான் வந்து கெரட் பணியாரம் தான்.
என்னது?
கெரட் அவிச்சு போட்டு அதை சின்ன சின்ன வெட்டி
கரெக்டா?
கொஞ்சம் பாருங்க, பெரியாக்கள் மாதிரி முறிச்சு கதைக்காம.
அதுல அதுல
என்ன என்ன பணியாரம்?
கரெக்டா?
கெரட் முள்ளங்கி பணியாரம்,
கெரட் செங்கிழங்கு.
செங்கிழங்கு பணியாரம்.
செங்குளம் கரெக்ட் கரெக்டில் செய்தா.
கெரட் வடிவா சொல்லுங்க.
Okay okay. ஆ
அ- அதான் கெரட் பணியாரத்துல செய்த நாங்க.
நீங்கள் கரெக்டுன்னு எங்களுக்கு ஜால் ஜாலன்னா விளங்கிட்டது.
<laughs>
ஓ கரெக்ட் கரெக்ட்.
அம்மா தான் செய்தவா. எப்படி எப்படி அஹ்,
இப்ப கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ம்.
ம்
அது என்ன வாணி அது கரெக்ட்?
அஹ், அம்மா வந்து அம்மா வந்து கேரட்டை அவிச்சு போட்டு அதை சின்ன சின்ன வெட்டிட்டு அதுல மாவு போட்டு மாவையும் கோதுமை மாவையும் போட்டுட்டு இது மிக்ஸ் பண்ணி போட்டு சீனியை போட்டுட்டு இது குட்டி குட்டி எடுத்து அதுல எண்ணெயில போட்டு பொரிக்கிறது.
ம் ம் ஆ சரி சரி சரி.
அதுதான் கேரட் பணியாரம்.
வாய்ப்பன் மாதிரியும்
அப்ப நீங்க பனங்கா பணியாரம் என்று சொன்னீங்களம்மா?
வேப்பன்
பனங்காய் பணியாரம் மாதிரி.
இருக்கு.
பனங்காய் பணியாரம் மாதிரி இருக்கும்.
ஆ
ம் ம்
ஆ சரி,
அப்ப அப்ப
ம்
நல்லா சொன்னீங்க.
எனக்கு ஒரு கேள்வி, நீங்கள் மாவை போட்டீங்களா மாவை மாதிரி கோதுமை மாவை போட்டீங்களா?
கோதுமை மாவைத்தான் போட்டேன் நான்.
அப்ப நீங்கள் கோதுமை மா போட இல்லை, மா போட் மா மா போட்டு அப்புறம் கோதுமை மாண்டவுடனே என்னடா மாவண்டி யோசிச்சோம்.
அம்மா தான் போட்டாங்க.
அது அத என்ன கிழங்கு அது?
கெரட்.
என்ன வாணி அது வந்து கரெக்டா இன்னொன்று கரெக்டா ஜானாவை உச்சரிக்கிறீங்க கரெக்ட்.
கரெக்ட் கரெக்டு சொல்கிறாரக்கா. கரெக்ட் இருக்கல்லோ, அதை செங்கிழங்குன்னு தமிழில் சொல்கிறார்.
ஆமா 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 செங்கிழங்கு.
தூய தமிழ்ல.
தமிழில் செங்கிழங்காம்.
ஓ ஓ ஆ ஆ ஓ பனங்காடி நானும் அதைத்தான் யோசிச்சேன்.
அது கரெக்டுன்னு சொல்ல கரெக்ட். அவர் ஆரம்பித்தது பனங்காப்பாடி பலகாரம் அல்ல அண்டுட்டு
பனங்கா பணியாரத்தை சொல்றா, அப்புறம் பார்த்தா கரெக்டுக்கு எங்களுக்கு ஜானா தான் கேட்டது. நானும் என்ன கிழங்கா இருக்கும் என்ன போட்டு செய்யறோம்.
ஆ ஜாம். ஓகே ஓகே. ஆ
ஆ அதான் கிரேப்பர்ல உறைஞ்சி போட்டு மிக்ஸ் பண்ணி செய்யறது.
அதான் இந்த வா
இல்ல இல்ல, கேரட்டை வெட்டி அவிய வச்சுட்டு
ஓ!
கேரட்டை குட்டி குட்டியா வெட்டி அவிய வச்சுட்டு அளவான தண்ணி விட்டு அவிய வச்சுட்டு பேருந்து அதை மிக்சியில அடிக்கிறது செல்வி ஆண்டி.
ஆ சரி, சரி. ஓகே.
அடிச்சா நல்லா கூலா வரும், பனங்களி மாதிரி வருவேன். அதுக்கு நிறைய தண்ணி விடக்கூடாது.
ஆ.
நாங்க அளவா த தண்ணி விட்டு அவிக்கேக்க அந்த மிஞ்சுற தண்ணி அதையும் விட்டு அடிச்சு போட்டு பேருந்து அதுக்கு கோதுமைமா பச்சைமா வேண்டா
கொஞ்சம். ஆமாமா.
அதை போட்டு
அவிச்சமா ஒரு ஒரு பிடி போடலாம்.
அதை போடுறது அப்படி.
அதுக்கு சீனியையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு பேர்
ஓகே.
ம் ம்
அந்த குட்டி பனங்காய் பணியார மாதிரியே பிடிச்சி பிடிச்சி போடுறது.
அப்படி போடுறேன்.
ஆ, ஆ டேஸ்ட்டாவும் இருக்கும், வாசமாவும் இருக்கும் என்ன?
வாசமா இருக்கும். யா, அதுல குட்டி குட்டியா அதுல ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு செய்தீங்களாண்டா எண்ணெயும் குடிக்காது, நல்லா சாஃப்டா
இருக்கும்.
ஆ.
இருக்கும். அதான்
ஆ ஆ
ஓகே.
சரியா அடுத்த நாள் சாப்பிட பனங்காய் பணியாரம் மாதிரியே இருக்கும்.
ஆ சரி, சரி.
இல்லை, இது மரக்கறி சாப்பிடாதவங்களுக்கு இது நல்ல யுக்தி தான். ம் ம் சின்னாக்களுக்கு கொடுக்கலாம்.
ம். ஆ.
இங்க விடிய இருந்து இங்க சட்டி தான் கிடக்கு, காட்டுவோம்னாச்சா ஒரு சட்டி தான் இருக்கு. கொஞ்சம் செய்து வச்சா இவ சாப்பிடுவேன். நேற்று கண்டியில நின்றவ அவ பள்ளிக்கத்தால வந்து என்னம்மா இருக்குன்னு கேட்பினோம்.
ஆ
இப்ப என்ன செய்ய மாட்டா, இப்ப டக்குன்னு கரட் இருந்தது, கரட்ல செய்து விட்டேன் நேற்று.
கட்டிக்காரி நல்லது. ஆ சூப்பர்.
ஓ!
நன்றி நன்றி
நன்றி, நன்றி.
வாணி, நானும் ஒருக்கா வாழ்த்தி வாழ்த்துறேன். சிறப்பாக செய்த குட்டிகளுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் அழகாக, மூன்று பேர் அழகாக செய்திருக்கிறீர்கள். அஸ்மி அத்மிகா, நீங்கள் எதிர்ச்சொல்கள் அழகாக சொல்லி இருக்கிறீர்கள். சூடு குளிர், அதுல சந்தோஷம் கவலை என்று சொன்னீங்கள். அந்த சந்தோஷத்துக்கு இன்னொரு பேர் மகிழ்ச்சி கவலை என்று எடுத்தீங்கன்னா நல்ல சந்தோஷம் வந்து வடமொழி சொல்லாக இருக்கிறபடியா எங்களோட தமிழ் சொல்லும் மகிழ்ச்சி, அதை ப பயன்படுத்துங்க, அது நல்லா இருக்கும். ஆஹ் அடுத்தது உங்களோட தம்பி நல்ல அழகாக அந்த தானா தாவன்னா தோட்டம் தை அதுகளெல்லாம் அழகாக சொல்லி இருந்தார். எழுத்துக்கள் நீங்கள் உச்சரிக்கிற முறைகள் இருவரும் அழகாகவே இருக்கிறது. வாழ்த்துக்கள். அடுத்தது லண்டன்ல இருந்து வருவா அந்த பிள்ளை வந்து அந்த இதை பற்றி உரியரம்பில் அழகாக சொல்லி இருந்தார். அந்த சம்போவை பற்றி. வாணி, அவருடைய பேரை மறந்துட்டேன் இருக்கா சொல்லுங்க. ஆஹ் தரணிகா தரணிகா மற்றது அமிஸ் நல்ல அழகாக அந்த போட்டோஷாப் படத்தை காட்டி அந்த கடையில எப்படி தாங்கள் படம் எடுக்கிறது, இலங்கை போக எப்படி போட்டோகள் எல்லாம் எடுத்து அந்த போட்டோ காப்பிகள் எடுத்து வச்சிருக்கிறத அழகாக சொன்னார்.
சரணிகா.
ஆம், நான்கு குட்டிகளும் நான்கு பேருக்கும் உண்மையிலேயே சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்க தொடருங்கள். அதாவது இந்த எழுத்தாளர் வாரத்துல உங்களையும் இன்னும் சிறப்பாக பல படிகள் நீங்கள் எண்ணத்தோட வளர வேணும், எழுத்தோடும் வளர வேணும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன். சிறப்பு.
நன்றி. ஆ.
நன்றி நகுல
ஆமாம், நீங்க அழகா காட்டி சொன்னீங்கள் பனங்கா என்ன இந்த பணியாரத்தை, கரட் பணியாரம் நீங்க அம்மா செய்தபடியா நாங்களும் ஒருக்கா செய்து பார்ப்போம்.
வணக்கம்.
நல்லது நல்லது.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நாலு பேருக்கும் இளையவர் சகோதரர்கள் இருவருக்கும் சிறப்பான வாழ்த்து. கலர்ல தான் பெயிண்ட் அடிச்ச பெயிண்ட் அதாவது பண்ணினதை வடிவ அழகாக காட்டினார்.
ஓ அதுங்காட்டினார்
நிறங்களையும் அதனுடைய பெயர்களையும் சொல்லி அழகாக காட்டினார். அவர்கள் ஆர்வமாக ஒவ்வொரு நாளும் வாரதுக்கு அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்து. மற்ற பெரியவர்கள் இருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தலைக்கு செம்போ இல்லை, அது கொண்டிஷன். அது அந்த கொண்டிஷன் வந்து அந்த தலைமை அந்த இதெல்லாம நிக்கிறாங்க, சைன் பண்ணி கொண்டு அந்த ஒரே மாதிரியே இருக்கும் அந்த இல்ல
கண்டிஷனையா? சரி. ஆமாம். ஆ ஆமா தெரியும் தெரியும். அடிச்சு விட்டோம்னா அப்படி எனக்கு.
அதுதான் ஆ.
ஆனா கண்டிஷன் ரெண்டு ரெண்டுக்கு இருக்குல்ல. இந்த சில நேரம் போட்டு தோயிற சம்பவம் மாதிரியும் கண்டிஷன் இருக்குது.
அது செம்போ செம்போ மாதிரி தான் அதுவும் இருக்கும். அது செம்போட கலந்து இது செய்கிற சிலது சேர்ந்து இருக்கு, சிலது தனித்தனியா இருக்கு. அதைத்தான் அவர் விளக்கமாக சொன்னார். அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். வாணி, உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். நன்றி வணக்கம்.
ஆ வாணி, ஒரு ஒரு நிமிடம். அவருக்கு அமிர்தன் அமிர்தன் நீங்க அழகாக ஒரு காரை கலர் பண்ணி இருந்தீங்க. அந்த கலரில் என்ன பார்த்தோம்னா நீங்க ஒரு இடத்திலுமே வெளியால போகாம உள்ளுக்கு அந்த அமைப்புக்குள்ளேயே அந்த வடிவத்துக்குள்ளேயே அழகாக அடிச்சிருக்கிறீர்கள்.
இங்க
அதுதான் கட்டித்தனம். அதாவது கலர் பண்ணிக்க வெளியில போகக்கூடாது.
நன்றி.
பொறுங்க சொல்லி முடியும்.
ஆஹ் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
இன்றைக்கு தான்
வாழ்த்துக்கள்.
இந்த இன்றைக்கும் இன்றைக்கு தான் பழகினான்.
ஆஹ் ஆஹ் இண்டே தான் பழகினீங்களே, அப்படித்தான்
இன்றைக்கு இல்லை, இப்ப பிற்கடியில தான் பழகிடும்.
இப்ப புத்தடிகளை நான் பழகினான்.
பழகுங்க. ஓ கெட்டிக்காரன். கலரா பென்சிலாலையா செய்தீங்க, சோக்காலையா?
பென்சில்
கலர் பிடிச்சிக்காக.
கலர் பென்சில். ஆமா, ஓவியத்துல அதை தான் முக்கியமா முதலில் கவனிக்க வேண்டியது. நல்லது நல்லது. வாழ்த்துக்கள் குட்டி.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி. உம்
நன்றி வணக்கம்.
எல்லோருக்கும் வாசிப்பது உபயோகம் செய்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
ஆஹ் பேர் கெட்டிக்காரன்.
தமிழ் தெரியுமா என்ன நாள் எனக்கு எக்ஸாம் வந்து?
இல்லை.
எக்ஸாமோ?
சனிக்கிழமை பதினான்கு தான் எக்ஸாம் எனக்கு.
சரி. ஆஹ் உங்களை பதினாலு. ஆனா முடிஞ்சதே பரிசுல நே போன சனிக்கிழமை.
என்ன பிரிவு பாலர்
தமிழ் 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 பரீட்சை முடிஞ்சது.
முதல் பாடம் பிரிவு, இப்ப பாடம் பிரிவு.
ஓகே.
இன்னும் ஒரு எக்ஸாம் நடத்து நடத்துவினம், அது சந்தி பதினான்கு.
அது புலன்மொழி தேர்வு என்ன வாரக்கிழமை. அதாவது கேட்டார் பேசணும்.
இல்ல, இவ பாலர் பிரிவு தானே நம்மளாக்கா. இவ கிரித்தான் வளர் தமிழ் ஒன்றுல இருந்துதான் அங்க நடக்கும்.
ஆஹ் இவருக்கு ஓ எக்ஸாம்.
இங்க வந்து இவ இந்த பள்ளிக்கூடத்துல எல்லா வேண்டிய வேண்டிய பள்ளிக்கூடத்துல பாலர் பிரிவுக்கு நடக்கும்.
ஓகே ஓகே, நல்லது நல்லது.
அமுதன்
வடிவா செய்ய எங்கட வாழ்த்துக்களை.
நன்றி.
தம்பி, பிள்ளை புள்ள கேட்டிருந்தீங்கள் தானே, இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு கேட்டு. எங்களுக்கு கார் பிடிச்சு கொண்டு தான் நான் செல்வியண்டிட்ட காருண்ட செல்வியண்டிக்கு தாங்கும் அந்த காரு.
ஓ
நன்றி, மிகச்சிறப்பு.
இங்க நாங்க ஏத்திக்கிட்டு போவோம்.
இங்க
ஆனா இருக்கிறதுதான் இல்ல,
இடம் இல்லையா?
அஞ்சு பேர் தான் இருக்கலாம்.
அது விண்ணுக்கு சீட்டு போடையில
இல்ல
வீட்டை
முன்னுக்கு மட்டும்தான்
பரவாயில்ல.
அஞ்சு பேர்
ஏறி இருக்கிறீர்கள்.
இல்ல, நான் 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 சின்ன பிள்ளை தானே, அப்ப நான் அசைஞ்சு அதுக்குள்ள இருப்பேன்.
அ- அத்வியனை விட்டுட்டு கூட்டிட்டு
இல்ல, இந்த சின்ன பை அது என்ன வானத்துக்கு அம்மா அப்பா அக்கா நான்
நான் சின்ன பிள்ளை தானே.
செல்வி ஆண்டி வந்தா கூட்டி போவீங்களோ போக மாட்டீங்களோ? உங்களோட கார்ல அம்மா தம்பி நிக்க கூட்டிட்டு போவேன்னு சொல்லணும். அப்படி சொல்லுங்க உங்களுக்கு.
இப்போ ரெண்டு பேர் வரணும். ரெண்டு பேரும் கூட்டம்.
சரியா, நன்றி.
அதுதானே.
தொடர்ந்து கொள்வோம்.
சரி.
நன்றி நன்றி, மிக சிறப்பு.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வரும் பிள்ளைக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்களா.
நன்றி, வணக்கம்.
தொடருங்கள் குஞ்சு.
நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்பு எறும்பு அதன் பக்கமான தட்டு கொடுப்பு நேரம். இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.